ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ தரமட்டத்துக்கு வாழ்க்கையில வீழ்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து இப்போ திரும்பவும் பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு நடிகராக முடியுமா அப்படின்னு கேட்டா என்னால முடியும் அப்படின்னு சொல்லி நடத்தி காமிச்சிருக்காரு. கட்டுனா நான் இவரு மாதிரி ஒருத்தரை தான் கட்டுவேன், எனக்கு மாப்பிள்ளை பார்த்தா இவர் மாதிரி ஒருத்தர் தான் எனக்கு பார்க்கணும், காதல்னா அது இவர் மாதிரி ஒருத்தர் தான் பண்ணுவேன் அப்படின்னு 90ஸ்ல இருந்த எல்லா கேர்ள்ஸுமே பின்னால் சுத்தின அளவுக்கு ஸ்க்ரீனில் எல்லாரையுமே கவர்ந்த ஒரு லவபிள் ஆக்டர் தான் இவர். மணிரத்னம் அப்படின்ற ஒரு பெரிய டைரக்டர் அவருடைய தளபதி அப்படின்ற படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி இவரை சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அங்கேருந்து இவருடைய கரியர் வந்து அப்படியே வேற மாதிரி மாறிடுது. அதுக்கப்புறமா இவர் நடித்த ரோஜா படத்தை பார்த்துட்டு இவர் மாதிரி ஒருத்தர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணாத ஒரு பெண்ணை இருந்திருக்க முடியாது அப்படின்னு கூட சொல்ல முடியும். அதுக்கப்புறமா அவர் நடித்த பாம்பேல கூட அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாரு. இப்போதான் நம்ம pan India star, pan India film அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அப்படி ஒரு டேர்ம் வேர்டு இல்லாததுக்கு முன்னாடியே இவர் வந்து ஒரு pan India star, pan world ஸ்டாராக தான் இருந்திருக்காரு. எல்லாருக்குமே இவர்னா ஒரு தனி கிரேஸ் அப்படின்னு சொல்ல முடியும். இவ்வளோ பேருக்கும் புகழுக்கும் மத்தியில் இருந்தவர் திடீர்னு இண்டஸ்ட்ரியை விட்டு காணாமே போயிடுறாரு. பிஸ்னஸ்ல நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டைம் பிஸ்னஸ் மேனா மாறிடுறாரு. சரி, அவர் இதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரிக்கு வரப்போறது இல்லை, அவருடைய இந்த சினிமா வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த எல்லாரையுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டை வந்து சந்திக்கிறாரு. இந்த ஒரு ஆக்சிடென்ட் காரணமா அவர் வந்து கிட்டத்தட்ட பேரலைஸ்ட் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 4 to 5 years வந்துட்டு ட்ரீட்மெண்ட்லேயே கழிஞ்சிருது அப்படின்னு கூட சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் டைம்ல அவர் எடுத்துட்ட மருந்துகள், அப்புறம் வந்து அன்ஹெல்த்தியான ஹேபிட்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக அவர் முன்ன இருந்ததை விட அதிக அளவு வெயிட் போடுறாரு. ஆளே அடையாளம் தெரியாம மொத்தமாவே மாறிடுறாரு. ஒரு காலத்துல இவருடைய அழகுக்காக ஃபேன்ஸா இருந்த எல்லாருமே இவரை வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற அளவுக்கு இவர் வந்து மாறிடுறாரு. இன்ஃபேக்ட் ஒரு தடவை இவர் வந்து ஒரு நாட்டுக்கு போறப்போ அங்க வந்து ஒரு ஃபேமிலி இவருடைய காது புடவை இவரோட உருவ கேலிக்கு உள்ளாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. இப்படி சினிமால பீக்ல இருந்த ஒரு நடிகர், எகெயின் பிஸ்னஸ்ல பீக்ல இருந்த ஒரு நடிகர், இது எதுவுமே இல்லாம உடஞ்சி தரமட்டமாகி அவருடைய கரியரே முடிஞ்சு போச்சு அப்படின்ற லெவல்ல தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் மணிரத்னம் அவர்கள் அவரை போய் பார்த்து, இப்போ என்ன ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் தானே ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ திரும்பவும் உன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கடல் அப்படின்ற படத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. கடல் படத்துக்கு அப்புறமா அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சவர் அதுக்கப்புறமா சித்தார்த் அபிமன்யு அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு. அந்த வில்லனா அவர் வந்து அப்படி மிரட்டி விட்டுருப்பாரு. அந்த படத்துக்காக நிறைய நிறைய பாராட்டுகள், நிறைய நிறைய விருதுகள் அப்படின்னு சொல்லி அவருடைய கம்பேக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லாருக்கும் பதிவு பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பல சக்சஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ்ல நடிச்சு இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிட்டு இருக்க ஒரு ஹீரோவா வந்து வலம் வந்துட்டு இருக்காரு அரவிந்த் சுவாமி அவர்கள்.
ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ தரமட்டத்துக்கு வாழ்க்கையில வீழ்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து இப்போ திரும்பவும் ஒரு பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு நடிகராக முடியுமா அப்படின்னு கேட்டா என்னால முடியும் அப்படின்னு சொல்லி நடத்தி காமிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து இப்ப இருக்கிற நடிகர்களுக்கு மட்டும் இல்லாம சாதாரண ஒரு மனுஷனுக்கு கூட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நடிகரனுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு YouThamizha சார்பாக அவருக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.